வணக்கம், welcome to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் திப்பிலி ரசம். இப்போ நான் இதை யூஸ் பண்ண போகிறது திப்பிலி பவுடர். நீங்கள் திப்பிலியாக கூட வச்சு இந்த ரசத்தை தயார் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுவும் இப்போ இந்த மழை காலத்துக்கு ரொம்ப ஏற்ற ஒரு ரசம் ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு வரமிளகா. இப்போ அதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா சிவந்துருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ ஆல்ரெடி நான் வந்து கால் கப்பு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப்பு தண்ணி. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேங்க. இப்போ ரசம் தாளிச்சிடலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு பொரியட்டும். கடுகு உடையுது. இதோட தட்டி வச்ச பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. இப்போ இது கூட கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி, இதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான உப்பு. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இதோட ஆல்ரெடி வேக வச்சு வச்ச துவரம்பருப்பு இதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம அரைச்ச பொடி இந்த விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட திப்பிலி பவுடர் இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை நல்லா கலந்துடலாம்.
இப்போ நல்லா நுரக்கட்டி பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான அதே சமயம் சுவையான திப்பிலி ரசம் ரெடி. இப்போ நமக்கு மிகவும் சுவையான மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி திப்பிலி ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.